நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களுடைய Chikitu vibe கூலி படத்துலேருந்து அந்த சாங்கோட மியூசிக் வீடியோவை இன்றைக்கி ரிலீஸ் பண்ணுறதா சன் பிக்சர்ஸ் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ தலைவரோட ரசிகர்கள் எல்லாருமே ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி 6 மணியும் ஆச்சு, சாங்கும் ரிலீஸ் ஆயிடுச்சு. பட் மியூசிக் வீடியோ தான் ரிலீஸ் ஆகிருக்கு, அதாவது அனிருத் வெர்சன். எல்லாரும் தலைவர் இந்த பாட்டு ஃபுல்லாக வருவார் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. பட் தலைவர் வந்து ஒரு சில இடங்களில் மட்டும்தான் வராரு. சன் பிக்சர்ஸ் நிறுவனம் வந்து மியூசிக் வீடியோ அப்படின்னு டைட்டில் கொடுத்துருக்கும் போதே நம்ம யோசித்தோம். அதே போல் இப்போ வந்து இது அனிருத் வெர்சனில் தான் வெளியாகிருக்கு. இதில் ஒரு சில இடங்களில் மட்டும்தான் தலைவரை காட்டுறாங்க. தலைவரை காட்டும் இடங்களுக்காகவே எல்லாரும் அவ்வளோ ஆவலாக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி டிஆரும் இந்த பாடலில் ஒரு சம்பவம் பண்ணியிருக்காரு. அங்கங்கே டான்ஸ் பண்ணுறாரு, கூடவே அந்த அவர் அந்த ஹம் பண்ணுறாருல அந்த மியூசிக், அவர் வாயால் போட்ட அந்த மியூசிக்கும் வருது. பாடல் வரிகள் எல்லாமே சூப்பராக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அனிருத் அவர்களோட வாய்ஸில் அனிருத்தோட மியூசிக்கில் பாடல் தெரிக்குது. இருந்தாலும் ஒரே ஒரு குறை என்னென்னா, தலைவரை வந்து ஃபுல்லாக காமிச்சிருந்தாங்கன்னா இன்னும் பட்டாசாக இருந்திருக்கும். பட் அங்கங்கே லைட்டாக காமிக்கிறதுனால அது கொஞ்சம் ரசிகர்களுக்கு ஏமாற்றத்தை கொடுத்துருக்கு. மற்றபடி பாட்டு வந்து பட்டையை கிளப்புது. படத்தில் பார்க்கும்போது இன்னுமே பட்டையை கிளப்பும், ஏன்னா தலைவரோட வெர்சன் வெளியாகும்ல. சரி, நீங்கள் Chikitu vibe சாங் கேட்டிருந்தீங்க அப்படின்னா அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.